ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர என்று எங்கள் இதயத்தில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை பணிந்து வணங்குகின்றேன். ஆன்மீக அன்பர்களே, பெரியவா எல்லோருக்கும் அருளாசிதான் தந்தார். ஆனால் இன்றைக்கு மன வருத்தத்தோடு ஒரு செய்தியை பதிவு செய்கின்றேன். பெரியவா ஒருவருக்கு நேரடியாகவே தண்டனை கொடுத்தார். யார் என்பதை இதுவரை தெரியாத தமிழ் சமூகம் இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறது. பெரியவா கொடுத்த தண்டனை, ஐம்புலன்களையும் அடக்கி காமத்தை வளைத்த காமகோடியாக, பீடாதிபதியாக, ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக, மனித புனிதராக இந்த மண்ணில் பல்வேறு அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிய மகானுடைய பக்திக்கு, மகானுடைய அன்பிற்கு தன் மனதை கொடுத்தவர்கள் பல பேர் உண்டு. காஞ்சி மகா சுவாமிகளுக்கு ஆரம்ப காலத்தில் கும்பகோண சுவாமிகள் என்றே ஒரு பெயர் உண்டு. காரணம், தன்னுடைய பால்ய பருவத்தில் மடாதிபதியாக பதவியேற்ற சில தினங்களில் அவர் கும்பகோணம் நோக்கி பயணப்பட்டு அங்கு சில காலம் தங்கி வேதங்களை ஆகமங்களை கற்றறிந்த சான்றோர் பெருமக்களை துணை கொண்டு தனிமைப்படுத்தி கொண்டு நிறைய கற்று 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 தேய்ந்து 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 தன் ஞானத்தை செம்மைப்படுத்தி கொண்ட ஞான சொரூபி. அப்படிப்பட்ட காஞ்சி மகான் ஒரு முறை தன் தண்டத்தோடு கும்பகோண தெருக்களில் வந்து கொண்டிருக்கிறார். இந்த காட்சி அப்படியே வைங்க. ஒரு மாலை வேளை, சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த காலத்தில் விளையாடுவது வழக்கம். பாரதி எழுதுவான், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாடை பொடுவதும் விளையாட்டு. பெரியவரே சொல்லுவார், உடம்பு கட்டுமஸ்தா இருக்கணும் குழந்தைகளுக்கு அப்படின்னு. நம்ம ஊர்ல பல்லாங்குழின்னு ஒன்று இருக்கிறதை எடுத்து இல்லாதவனுக்கு கொடுக்கறது, பரமபதம்னு ஒன்று உண்டு, ஏற்ற இறக்கம் இருக்குங்கிறது, கில்லின்னு ஒன்று, கூட்டல் பெருத்தல் வகுத்தல் கழித்தல்னு போட்டுருவான். நொண்டின்னு பெண்கள் விளையாடுவா, சரியா இல்லாத போது சாதிச்சு காட்டுறதுன்னு. அந்த விளையாட்டுகள்ல ஒன்று கண்ணாமூச்சி. இந்த கண்ணை கட்டி ஒருத்தன் தஞ்சாவூர் ஜில்லா பக்கம்லாம் ஐஸ் பாய்ன்னு சொல்லி விளையாடுவா. இந்த பிடிச்சிக்க போறவன் ரொம்ப பொறுமையா இருக்கணும், பார்த்து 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 கண்ணை கட்டி தேடணும். மாட்டிக்காதவன் பெருமையா இருப்பான். இதுதான் சில பேர் பச்சை குதிரைன்னு போட்டு தாண்டுவான். இப்படி பல விளையாட்டுக்கள் அடங்கிய மண் நம்முடைய இந்த பாரத தேச மண். இப்ப நான் எங்க வரேன்? கும்பகோணத்து சுவாமி என்று பெயரெடுத்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் கும்பகோணத்துல ஒரு சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய ப நேரத்துல தன் தண்டத்தோடு அப்படி தெருவில் நடந்து வருகின்றார்.
கண்ணை கட்டி கொண்டு ஒரு இளைஞன் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருப்பவன் பெரியவரை கட்டி பிடித்து விட்டு மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார் என்று எப்படி இந்த துணி நழுவி கீழே விழுந்ததோ அதுபோல தன் கையில் இருந்து நழுவிவிடக்கூடாது என்று அப்படியே பெரியவரை கட்டி பிடித்து கொண்டார். வந்த சீடர்களுக்கு, பெரியவரை தொடர்ந்து வந்த மடத்தைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் விக்கித்து பெரியவரை தொடக்கூடாது. ஆனால் பெரியவரை இறுக கட்டி கொண்டு பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொன்னோன்னு தான் ஏதோ ஒரு செயல் நிமித்தம் காரணமாக அப்படி கண்ணை திறந்து பார்க்குறான். அந்த பையனுக்கு விச்சு வேர்விரித்து எல்லோரும் ஒரு அடிக்க அவரை கை ஓங்கக்கூடிய சூழல் போல அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர் இல்லத்திற்கு செய்தி சொல்லப்பட்டது. தாயும் தந்தையும் பதறி வருகின்றார்கள். மடாதிபதி ஜெகத்குரு அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, அவருடைய பாதாரவிந்தங்களை தரிசிப்பதே புண்ணியம் என்று நினைக்கக்கூடியவர் ஒரு குழந்தை அப்படி கட்டி கொண்டு விட்டது, மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார்னு சொல்ல என்ன நடக்கப் போகிறது என்று உலகமே ஸ்தம்பித்து நின்றது. பெரியவர் அப்படியே பார்த்தார். எல்லாரும் சில பேர் விலகிக்குங்கோ, இந்த குழந்தைக்கு ஒரு தண்டனை பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன், பெற்றோர்கள் யாரும் வருத்தப்படக்கூடாது, இந்த குழந்தை இனி இங்கு இருக்கக்கூடாது, என்னோடு மடத்துக்கே வரட்டும்னா எல்லாரும் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கரன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் மடத்திலேயே அந்த குழந்தை இருக்கிறதுக்கு? அந்த பிள்ளை வளர்கின்றான். மடத்தில் நியமங்களோடு ஒழுக்கத்தோடு நன்னறியோடு வேதங்களையெல்லாம் படித்த அந்த குழந்தை பிற்காலத்தில் இவர் காசிக்கு பயணப்படுகின்றார். அவரை வரச் சொல்கின்றார். இவர் ஜலகிரீடை ஆறிய பிறகு அந்த நீரில் அவர் குளிப்பதற்கான வாய்ப்பை பெற்றார் அந்த இளைஞன். காலச்சக்கரம் உருண்டது. பிறகு தனக்கு அன்னம் பாலிக்கக்கூடிய அன்னம் செய்து தரக்கூடிய பணி அவருக்கு ஒப்படைக்கப்படுகின்றது. நாளெல்லாம் மனித சமூகத்திற்கு அன்னம் வழங்கிய அன்னபூர்ணியாக விளங்கிய மகாபெரிய சுவாமிகளுக்கு அன்னம் வடித்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த பிள்ளைக்கு கிடைத்தது. இதற்கெல்லாம் அச்சாணியாக இருந்தது இளம் பருவத்து கண்ணாமூச்சியால் கட்டிப்பிடிக்கப்பட்டு அவரை தொட்டுவிட்டார் என்பதற்காகவே மடத்தில் அப்படியே அந்த குழந்தை இருக்கட்டும், எல்லாம் கற்று வளரட்டும் என்று சொன்னவர்கள் எல்லோரும் பெரியவரிடத்தில் அவர் வளர்ந்து ஒரு ஆளாகிய பிறகு பெரியவா அவருடைய பெற்றோர்கள் கண்ணீர் மல்க அந்த நன்றி சொன்னபோது எல்லோரும் என்னை பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். நான் உங்கள் பிள்ளையை பற்றி கொண்டேன். காரணம், அவன் பெயர் சிவராமன் இணைந்த சிவராமன் அல்லவா, சிவன் ராமன் இணைந்த சிவராமன் அல்லவா. ஒரே சமயத்தில் சிவனையும் ராமனையும் பற்றி கொண்டேன், அது ஒரு பாக்கியம் அல்லவா என்று சொல்லி அந்த குழந்தை அறியாத பருவத்தில், தெரியாத பருவத்தில், புரியாத காலத்தில் தொட்டு உணர்ந்ததை அதை தூய்மைப்படுத்தி அந்த உள்ளத்தை குளிரச் செய்த மாண்பு பெரியவருக்கு மட்டும்தான் உண்டு. பெரியவர் பெரியவர்தான். நாமும் என்றைக்காவது ஒரு நாள் சிவராமனாக மாறி பெரியவர் பாதத்தை இறுக பற்றி கொள்வோமாக. மீண்டும் நாளை சந்திப்போம்.